அறிவாலயத்துக்குள்ள நுழைய போறான் சீமானோன்னு தடையை போட்டாங்க. இதே மாதிரி தான் தாத்தா இமானுவேல் சேகரன் தாத்தா முறை எவ்வளவு ஆளை வச்சு பேசியிருப்பாங்க, எவ்வளவு ஆசை வார்த்தை காட்டியிருப்பாங்க, குடங்குடமா ரெண்டு காதலையும் எவ்வளவு தேனை ஊற்றிருப்பாங்க. தொடங்கும் போது 1000 crores 1000 கோடி. நீ ஏன் நான் போய் நம்பிக்கிட்டு இருக்க? பிஜேபி வந்துடும், காங்கிரஸ் வந்துடும், விடுங்க, பிஜேபியை கால் உண்ட விட மாட்டோம். பேசுறவன் யாரா? திராவிட. அவன் ஏன்டா கால் உண்டான்? இவன் தான் தோல் மேல தூக்கிட்டு வர்றானே. RSS Rajnath Singh பேசிட்டு இருக்கா இல்லையா? இந்த செல்லா காசு 100 ரூபாய் காசை வெளியிட்டு இருக்கா இல்லையா? பயல்கள் நினைச்ச இப்ப என்ன, எப்படி இவ்வளவு ஓட்டு வந்துச்சு, எப்படி இவ்வளவு ஓட்டு வந்துச்சு? நீ 6 மணி நேரமா என்னலைய ஓட்ட அப்படி இருந்தே இவ்வளவு கொடுமை. ஆனா எங்கிருந்தோ எனக்கு ஆயிரக்கணக்கான கோடி பணம் வருது. அது எனக்கும் தெரியல, என் கட்சியில் இருக்க பிள்ளைகளுக்கும் தெரியல, ஆனா எவனுக்கும் தெரியல. எதற்காக இந்த ஒரு சீட்டு 2 சீட்டை வச்சு என்ன பண்ணுவார்? அவரோடு சேரலாம், இவரோடு சேரலாம். நமக்கு இருக்கிற நெருக்கடி, தனியா நின்னா எத்தனை நாளைக்கு தனியா நிப்பிய, உங்க ஆளுகள்லாம் தோன்ற மாட்டாங்களா? ரொம்ப அக்கறை நம்ம மேல அன்புல சொல்லுவாங்க, ரொம்ப அக்கறையா இருப்பாங்க. சரி, யாரோடாவது கூட்டணி வைக்கலாம்னா, நீங்க தனியா நிக்கிறதானே உங்களுக்கு சிறப்பு, தனியா நிக்கிறதானே உங்க வலிமை, ஏன் கூட்டணி வைக்கிறீர்கள்னு கேட்பாங்க. இப்ப என்னதான் செய்ய சொல்றாங்க இவங்க? பட்னியா கிடந்தா சாப்பிடாம இருக்கீங்களே, பசியோடு இருக்கீங்க, சாப்பிட்டா என்ன இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, உடம்பு பெருத்துருச்சுன்னா என்ன ஆயிருக்கும்பாங்க. இது மாதிரி இது ஒரு கூட்டம். நமக்கு ஒரு கோட்பாடு இருக்கு, நமக்கு ஒரு கொள்கை இருக்கு, ஒரு கனவு இருக்கு. அந்த கனவு நாமே உருவாக்கியதல்ல, நீண்ட காலமாக நமது இன முன்னோர்கள் தூக்கி சுமந்து வந்த கனவுதான், அவர்கள் பகுத்து வைத்த வைத்த கனவுதான், அவர்கள் பயணித்த பாதைதான், பயணம்தான். அவர்கள் தொடங்கினார்கள், தொடரவில்லை. நாம் தொடங்கவில்லை, அதை தொடர்கிறோம். ஏனால் பயணம் புனிதமான பயணம், உயர்ந்த நோக்கத்தை கொண்ட பயணம், அதை இடை நின்று விடக்கூடாது என்பதற்காகவே நாம் இதை செய்கிறோம். நம் தாத்தா வீட்டை கட்டிவிட்டு பாதியிலே விட்டுவிட்டு இறந்து விட்டார் என்றால் அந்த வீட்டை நாம் பேரப்பிள்ளைகள் வந்து கட்டி முடிப்பதில்லையா? அப்படித்தான் இந்த தமிழ் தேசிய அரசியல் கோட்டையையும் நாம் கட்டி முடிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதிலே நம்மிடத்திலே இருக்கிற குறைகள், அதாவது பலவீனங்கள் என்றால் நம்மகிட்ட பணம் இல்லை, பொருளாதார வலிமை இல்லை, நமக்கு ஒரு பாரம்பரியம் இல்லை. நம்ம ஒரு கட்சியிலிருந்து அந்த கட்சியை பிரித்து கொண்டு பல லட்சக்கணக்கான தொண்டர்கள், மாவட்ட செயலாளர்கள், தொகுதி செயலாளர்கள் அப்படின்லாம் நம்ம கூட்டிட்டு வரல, ஒன்றிய அப்படி வரல. கரைவேட்டே இல்லாத ஒரு கட்சி ஆரம்பிக்கப்பட்டிருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். எத்தனையோ கட்சிகள் இருந்திருக்குது.